வணக்கம், இது உங்கள் பிஜிஎம் செய்திகள். மணவாள நகரில் கார் வேன் ஓட்டுநர்கள் முன்னேற்ற சங்கத்தினர் ஆயுத பூஜை விழா கொண்டாடினர். திருவள்ளூர் மாவட்டம் மணவாள நகர் கணேசபுரம் மெயின் சாலையில் உள்ள தென்னிந்திய கார் வேன் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் ஆயுத பூஜை விழா மிகவும் சிறப்பாக நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் தலைவர் அருணகிரி தலைமை தாங்கினார். சங்க நிர்வாகிகள் செயலாளர் ஆனந்தன், பொருளாளர் மயில்சாமி, துணைத் தலைவர் நரசிம்மன், துணை செயலாளர் செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கௌரவ தலைவர் பாலயோகி, சட்ட ஆலோசகர் யோகானந்தம், வெங்கடேசன், பூபதி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று பூஜையை துவக்கி வைத்து சங்க நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். விழாவின் முடிவில் அனைவருக்கும் சுண்டல், சர்க்கரை பொங்கல், பொரி, பழங்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.